இன்றைய தினம் கல்வி வளர்ச்சி நாள். இந்நாளில் சிறப்பு விருந்தினராய் வருகை தந்திருக்கும் சுவாமிஜி பெருமக்களை வரவேற்று எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர், பள்ளி நிர்வாக அதிகாரி, முதல்வர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எறும்பு போல சுறுசுறுப்பாய் இருக்கும் எனது மாணவ மாணவிகளுக்கும் பணிவான காலை வணக்கம். இன்று கல்வி வளர்ச்சி நாள். இந்த கல்வி வளர்ச்சி நாளை கொண்டாடும் விதமான சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற உள்ளது. இந்த சிறப்பு பட்டிமன்றத்தின் தலைப்பு அன்றைய கல்வி முறை சிறந்ததா அல்லது இன்றைய கல்வி முறை சிறந்ததா என்ற தலைப்பில் அணிவகுத்து பேச வருகின்றனர். கல்வியின் சிறப்பு என்பது தனி மனிதனுக்கும் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் இன்றியமையாத ஒன்றாகும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்னும் பழமொழி 400 வரிகளுக்கு ஏற்ப கல்வி கற்பது நல்லது. அப்படிப்பட்ட கல்வியை பிச்சை எடுத்தாலும் கற்க வேண்டும். ஏனென்றால் நம் வாழ்வில் கல்விக்கு உள்ள முக்கியத்துவம் அளவற்றது. அன்றைய கல்வி முறையே சிறந்தது என்ற தலைப்பில் அணிவகுத்து பேச தனது வசிய குரலால் அனைவரையும் கவரும் 4ஆம் வகுப்பு வேதாஸ்ரீ, ஆசிரியரிடம் அதிக கேள்விகள் கேட்கும் 5ஆம் வகுப்பு சஞ்சனா, பொறுமையும் அமைதியுமாய் செயல்படும் 6ஆம் வகுப்பு பிரார்த்தனா. இன்றைய கல்வி முறையே சிறந்தது என்ற தலைப்பில் அணிவகுத்து பேச படிச்சுட்டியாய் இருக்கும் 4ஆம் வகுப்பு ஜீவிகா, தனது புன்னகையால் அனைவரையும் கவரும் 5ஆம் வகுப்பு தன்வி, வகுப்பறையில் பட்டாசாய் இருக்கும் 6ஆம் வகுப்பு ஷேஃபர். முதலாவதாக பேச அழைக்கும் அணி அன்றைய கல்வி முறையே சிறந்தது என்ற தலைப்பில் பேச வருகிறார் 4ஆம் வகுப்பு வேதாஸ்ரீ.
தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு எனது பணிவான காலை வணக்கம். பின்னவையில் வீற்றிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் எதிர்த்தரப்பில் இன்றைய கல்வி முறைதான் சிறந்தது என்று பேசவிருக்கும் நண்பர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்கள். ஒழுக்கமும் பண்பாடும் சிறந்தோங்கும் வகையில் அன்றைய கல்வி முறை இருந்தது நடுவர் அவர்களே. ஆசிரியர்கள் அதாவது குருக்கள் இருக்கும் இடத்தை தேடிச் சென்று கல்வி கற்றனர். 24 மணி நேரமும் ஆசிரியர்களுடன் இருந்து கல்வி கற்றதால் நேர்மை, உயிர் அன்பு, மரியாதை கொடுக்கும் பாங்கு ஆகியன குணங்களை கற்றுக்கொண்டனர். மாணவர்கள் வீட்டை விட்டு விலகி ஆசிரியர்களுடன் நேரடி முறையில் கல்வி கற்றதால் ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் வளர்ந்தது நடுவர்களே. அதனால் அன்றைய கல்வி முறைதான் சிறந்தது என்று தீர்ப்பளிக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமை அருமை. அடுத்ததாக பேச அழைக்கும் அணி இன்றைய கல்வி முறையே சிறந்தது என்ற தலைப்பில் பேச வருகிறார் நான்காம் வகுப்பு ஜீவிகா.
உச்சங்கம் வளர்த்த தமிழ் மொழிக்கு எனது முதல் வணக்கம். சுவாமிஜி பெருமக்களுக்கும் சகோதரர் அவர்களுக்கும் நமது பள்ளி நிர்வாக அதிகாரிகளுக்கும் முதல்வர் மற்றும் ஆசிரியர்களுக்கும் எனது பணிவான காலை வணக்கம். இன்றைய கல்வி முறை மாணவர்களின் சிந்தனை விரிவடைய செய்கிறது. கேள்விகள் கேட்கலாம், ஆராயலாம், சிந்திக்கலாம். ஆசிரியர்கள் மட்டும் பேசுவதில்லாமல் மாணவர்களுக்கும் பங்கு பெறும் கல்வி முறையாக இன்றைய கல்வி முறை இருக்கிறது நடுவர் அவர்களே. இன்றைய கல்வி முறையில் ஸ்மார்ட் கிளாஸ், இன்டர்நெட், AI போன்ற தொழில்நுட்ப வசதிகள் மூலம் மாணவர்களுக்கு கல்வி கற்றுத் தரப்படும். அதன் மூலம் உலகளாவிய அறிவை பெறலாம். நடுவர் அவர்களே, அறிவியல், கணினி போன்ற பல துறையில் தொழில்நுட்பம் சார்ந்து வருங்காலத்தை எதிர்நோக்கும் வகையில் இன்றைய கல்வி முறை அமைந்தது. அது நமக்கு பெரும் வரப்பிரசாதமாக உள்ளது நடுவர் அவர்களே. அதனால் நீங்கள் இன்றைய கல்வி முறையே சிறந்தது என்று தீர்ப்பளிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும்
அடுத்ததாக பேச அழைக்கும் அணி இன்றைய கல்வி முறை அன்றைய கல்வி முறையே சிறந்தது என்ற தலைப்பில் பேச வருகிறார் ஐந்தாம் வகுப்பு சஞ்சனா.
அவையில் வீற்றிருக்கும் சுவாமிஜி பெருமக்களுக்கும் சகோதரர் அவர்களுக்கும் பள்ளி நிர்வாக அதிகாரிகளுக்கும் பள்ளி முதல்வர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நடுவர் அவர்களே, அன்றைய முறைதான் சிறந்தது. அந்த காலத்தில் ஆசிரியர் ஒருவர் 10 பாடங்களையும் பாடம் கற்றுத்தந்தார்கள். ஆனால் இப்ப அப்படியா? ஒரு பாடத்திற்கு 3-4 ஆசிரியர்கள் பாடம் கற்றுத் தருகிறார்கள். புத்தகங்களை படித்தால் தான் அறிவாளியாகலாம். ஆனால் வெறும் ஸ்மார்ட் கிளாஸ், இன்டர்நெட், AI போன்ற இன்றைய கல்வி முறை மாணவர்களின் மூளையை சிந்திக்க வைக்க
இருக்கின்றன. அன்றைய கல்வி முறை ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தது, ஒற்றுமையை வளர்த்தது, ஒருவனை நம்பிக்கையுடன் உயர்த்தியது. அந்த காலத்தில் போட்டிகள் குறைவாக இருந்ததால் மாணவர்கள் மன அழுத்தமில்லாமல் இருந்தனர். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இவ்வுலகம் போட்டி நிறைந்த உலகமாக மாறிவிட்டது. அதற்கு காரணம் இன்றைய கல்வி முறைதான் என்று அடித்து கூறுவேன். அதனால் நடுவர் அவர்களே, அன்றைய கல்வி முறைதான் சிறந்தது என்று தீர்ப்பளிக்குமாறு நம்பிக்கையுடன் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு. அடுத்ததாக பேச அழைக்கும் அணி இன்றைய கல்வி முறையே சிறந்தது என்ற தலைப்பில் பேச வருகிறார் 5ஆம் வகுப்பு தன்வி.
அவையில் வீற்றிருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய கல்வி முறையில் பாடத்திட்டங்களை கற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் வாழ்வியல் திறன்கள், சமூக பொறுப்புகள், தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழில் முனைவோர் பயிற்சி போன்றவைகள் இக்காலத்திற்கு தேவையாக உள்ளது. நடுவர் அவர்களே, இன்றைய கல்வி முறையில் ஆர்வம், திறன், வேகம் அடிப்படையில் செயல்படுகிறது. அன்றைய கல்வி முறை மாணவர்கள் நன்றி சொல்லும் மாணவர்களாக இருந்தனர். ஆனால் இன்றைய கல்வி முறை மாணவர்கள் சந்தேகம் எழுப்பும், விளக்கம் கேட்கும் மாணவர்களாக இருந்து தனது அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள் நடுவர் அவர்களே. அதனால் நீங்கள் தயவு கூர்ந்து இன்றைய கல்வி முறையே சிறந்தது என்று தீர்ப்பளிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது அன்பு கலந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பேச அழைக்கும் அணி அன்றைய கல்வி முறையே சிறந்தது என்ற தலைப்பில் இறுதியாக பேச வருகிறார் 6ஆம் வகுப்பு பிரார்த்தனா.
பாண்டிய மன்னனால் சங்கம் வைத்து வளர்த்த எனது தாய்மொழியாம் தமிழ்மொழிக்கு எனது பணிவான வணக்கம். அவையோர் அனைவருக்கும் எனது முத்தான முதல் வணக்கம். அன்றைய கல்வி முறையில் வேதங்கள், உபநிடதங்கள், வேளாண்மை, கைத்தொழில்கள், இசை, நெசவு, கல்வெட்டு, கணிதம், யோகா போன்ற பயிற்சிகள் இருந்ததனால் தமிழர்களின் கலை இலக்கியங்கள் உலகெங்கும் பரவியது. மொழிகள் மேம்பட்டு இருந்தன. தேர்வுகள் குறைவாக இருந்ததால் மாணவர்கள் விருப்பத்துடன் கல்வி கற்றனர். அன்றைய கல்வி முறை அறத்தையும் பண்பையும் பண்பாட்டையும் பாடத்திட்டமாக வைத்திருந்தது. இப்ப அப்படியா இருக்கு நடுவர் அவர்களே? அன்றைய கல்வி முறை திருக்குறள், வேதங்கள், தர்மங்கள் என பலவற்றை மனசுல பதிய வச்சாங்க அந்த காலத்து ஆசிரியர்கள். இன்றைய கல்வி முறை பணத்தையும் புகழையும் சேர்க்குமே தவிர ஒரு மனிதனுக்கு தேவையான ஒழுக்கம், பணிவு, பண்பாடு, வாழ்வியல் அறிவு, ஆசிரியர் மாணவர் உறவு முறை போன்றவற்றை கற்றுத்தராது. எனவே அன்றைய கல்வி முறையே சிறந்த கல்வி முறை.
என்று தீர்ப்பளிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைதியாக இருந்தாலும் அருமையாக கூறியுள்ளார். அடுத்ததாக பேச அழைக்கும் அணி இன்றைய கல்வி முறையே சிறந்தது என்ற தலைப்பில் இறுதியாக பேச வருகிறார் 6ஆம் வகுப்பு ஷேன்கள்.
தமிழ் நம் தமிழ் மொழிக்கு எனது முதல் வணக்கம். பின் அவையில் வீற்றிருக்கும் சுவாமிஜி பெருமக்களுக்கும் சகோதரர் அவர்களுக்கும் பள்ளி நிர்வாக அதிகாரிகளுக்கும் பள்ளி முதல்வர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் தேனி போல் சுறுசுறுப்பாயிருக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் எனது பணிவான காலை வணக்கம். இன்றைய கல்வி முறை மாணவர்களின் திறன்களை வளர்க்கும் கல்வி முறையாக இருக்கிறது. உலகத்தோடு போட்டியிடும் தொழில்நுட்பத்திற்கேற்ப இன்றைய கல்வி முறை அமைந்துள்ளது. நடுவர் அவர்களே, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். உலகம் தினசரி வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் போது கல்வியும் அந்த வளர்ச்சிக்கேற்ப மாற வேண்டும் அல்லவா? இன்றைய கல்வி முறையில் தொழில்நுட்பம் ஒரு முக்கிய கருவியாக உள்ளது. மாணவர்களின் சமூக பார்வை மேம்படுகிறது. நமது கற்றல் பாடங்களை ஆசிரியர் ஒருவர் மட்டும் கற்றுத்தராமல் ஆன்லைன் வகுப்புகள், காணொலி காட்சி படங்கள், டிஜிட்டல் புத்தகங்கள் மூலம் எளிமையாக கற்றுத்தரப்படுகின்றன. இதற்கு இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியில் தான் செவ்வாய் கிரகத்திற்கு செயற்கைக்கோள் அனுப்பி ஆராய்ச்சி செய்யும் அளவிற்கு வளர்ந்துள்ளோம் நடுவர் அவர்களே. இது மட்டுமா நடுவர் அவர்களே, எந்த நாடும் யாரும் செல்ல முடியாத நிலவின் தென்துருவத்திற்கு சென்று ஆராய்ச்சி செய்து வருகிறோம். இதற்கு காரணம் இன்றைய கல்வி முறைதான். அதனால் இன்றைய கல்வி முறையே சிறந்தது என்று தீர்ப்பளிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. இரு தரப்பில் மிக அருமையாக தனது கருத்துக்களை வெளிப்படுத்தினீர்கள். அதாவது நம்முடைய முப்பாட்டன் யாதும் ஊரே யாவரும் கேளிர் எனும் புறநானூற்று பாடல் வரிகளுக்கு ஏற்ப கணியன் பூங்குன்றனார் உலகளாவிய கல்வி மற்றும் சகோதரத்துவத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறார். நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று கூறியதுதான் காரணம். ஒருவருக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே, அதை தவிர மற்ற செல்வம் சிறந்த செல்வம் ஆகாது. பழைய கல்வி முறை நமக்கு நம் பண்பாட்டின் அடையாளமான ஒழுக்கத்தை வளர்த்தது. புதிய கல்வி முறை நமக்கு உலகத்தோடு போட்டியிடும் அறிவை வளர்க்கிறது. கல்வி என்பது ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும். இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறே இரண்டிலும் உள்ள சிறப்புகளை ஒன்றிணைத்து பண்பும் அறிவும் சேரும் கல்வி முறையே சிறந்த கல்வி முறை என்று தீர்ப்பளிக்கிறேன். ஏனென்றால் ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவன தலைமையில் இயங்குகின்ற Vivekananda Vidyalaya CBSE பள்ளியில் படிப்பதில் தான் நமக்கு கிடைக்கிறது. மனத்தை தூய்மைப்படுத்த வல்ல கல்வியே தலை சிறந்த கல்வியாகிறது. ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் பேரருளினால் நமக்கு இக்கல்வி முறை கிடைத்ததில் நாம் மிக பெரும் பேறு பெற்றவர்கள் ஆகின்றோம். நன்றி.